இதுக்கு முன்னாடி வீடியோல பிஜேபி போன்ற மதக்கலவர கும்பல் ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தினுடைய நிலைமை, அந்த நாட்டினுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இதை அப்படி தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணுவோம். அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில் இருக்கிறது. பிஜேபி அதிமுக கூட்டணியில பாஜகவினுடைய நோக்கம், இலக்கு அப்படிங்கிறது உடனே 2026ல ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 2026 எலெக்ஷன்ல அதிமுகவினுடைய ஓட்டு பேங்க் இருக்கும் இல்லையா, அதிமுகவுக்கான ஓட்டு இருக்கும் இல்லையா, பிஜேபிக்கு ஒரு ஓட்டு விழும் இல்லையா, பாமகவுக்கு ஒரு ஓட்டு விழும், தேமுதிகவுக்கு ஒரு ஓட்டு விழும் இல்லையா, இன்னும் மற்ற லெட்டர்பாடு கட்சியெல்லாம் அவங்க கூட சேருவாங்க இல்லையா. அப்ப என்ன ஆகும்னா, அதிமுகவிலிருந்து அங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை பிஜேபி பிரித்து எடுக்கும். எப்படி மகாராஷ்டிரால சிவசேனால பண்ணாங்களோ, என்சிபி நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியில வந்து அஜித் பவாரை கூட்டிட்டு வந்தாங்களோ, அதே மாதிரி ஒரு சூழலை பிஜேபி உருவாக்கும். அவங்க அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது தோல்வி கூட்டணி, அவர்கள் வெற்றி பெற போவது கிடையாது. பிஜேபிக்கு இப்பொழுது வெற்றி பெற வேண்டும்ங்கிறது இலக்கு இல்லாவிட்டாலும் அதிமுக அந்த எண்ணமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். கட்சியை நிலைநிறுத்தணும், கட்சியை வளர்க்கணும், மாநில உரிமையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் எதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவரோட பையன் மிதுன ஊழல்ல இருந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக அதிமுகவை பிஜேபிக்கு வித்துட்டாரு. அந்த வித்ததுல எங்களுக்கு எவ்வளோடா பங்குன்னு தான் அதிமுக இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள், அதாவது அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ 2026ல பிஜேபியினுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஒரு ஓட்டு வாங்க போது, மற்ற சின்ன கட்சிகள்லாம் ஒரு ஓட்டு வாங்க போது, பிஜேபிக்கும் ஒரு ஓட்டு இருக்கும். இது எல்லாவற்றையும் மொத்தமாக பிஜேபிக்கு எடுத்துட்டு போயிடணும். அப்படி பிரித்தெடுப்பதன் மூலியமாக 2026லேயே நாம வந்து ஏதாவது ஒரு ஒரு குட்டையை குழப்பி கலவரம் பண்ணி, தேர்தல் கமிஷன் அவங்க கையில இருக்குது, எலெக்ஷன் கமிஷனும் அவங்க கையில இருக்கு, உச்ச நீதிமன்றமும் அவங்க கையில இருக்கு, இன்ன பிற அமைப்புகளும் அவங்க கையில இருக்குங்கும் பொழுது இதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா? அதிமுகவினுடைய ஓட் பேங்கை பயன்படுத்தி பாமகவுடைய ஜாதி ஓட்டு, தேமுதிகவினுடைய அந்த ஊர் சைடு ஓட்டு, அப்புறம் இன்னும் பல கட்சிகள் இருக்கு இல்லையா, இவங்களுடைய ஓட்டெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல இவங்களுக்கு கணிசமா சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த ஓட்டை அப்படியே தூக்கிட்டு போய் பிஜேபி தலைமையில் ஏதாவது ஆட்சி அமைக்க முடியுமா? எங்க ஏக்நாத் ஷிண்டேக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தா மாதிரி அதிமுக இருக்கிறவங்களும் போய் நான் இந்த மாதிரி எல்லாரையும் பிரிச்சு எடுத்துட்டு வரேன், அப்புறம் பிஜேபி தலைமையில எதையாவது ஒரு ஆட்சியை அமைக்க முடியுமான்னு பார்ப்போம், எனக்கு முதலமைச்சர் போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போகலாம், பாமகவில் இருக்கக்கூடியவங்க போகலாம், திமுக கண்டிப்பா பிரேமலதாக அந்த வெக்கமே படாம கூச்சமே இல்லாம அதெல்லாம் கேட்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பிஜேபியினுடைய இலக்கு. 2026இல் ஓட்டுகளை எடுத்து விட வேண்டியது. 2031இல் எப்படி மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைத்தார்களோ அதே மாதிரி 31இல் பிஜேபி போன்ற மதக்கலவர மதவெறி பிடித்த சனாதன ஆட்சி வர வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பிஜேபியினுடைய இலக்கு. சரிங்க, அதிமுகவும் பிஜேபி கூட்டணி சேர்ந்ததுனால சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு கிடைக்காது, எஸ்டிஎஸ்சி பிரிவினரின் ஓட்டும் அவங்களுக்கு கிடைக்காது, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்பொழுது எப்போதும் பிஜேபி சேர்ந்துதான் இந்த ஓட்டுகளை யாருக்கு, இந்த ஓட்டுகள் யாருக்கு போகும்? திமுக கூட்டணிக்கு போகும். அவங்க கிட்ட இருந்து அதை பிரித்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு சில கும்பல் வேணும். ஏற்கனவே வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு பெணாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய, which is not possible அப்படிங்கறதுனால நான் சொல்றேன், அப்படி பெணாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சிந்தனை திறனற்ற பிரிவு மக்களை வந்து ஓட்டு பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சின்னு சீமான்ங்கிற ஒரு பாலியல் பொறுக்கியை வச்சு ஒரு கட்சியை தொடங்கி அதை வச்சு அந்த ஓட்டை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம்னு விஜயை வச்சு ஒரு கட்சியை ஓபன் பண்ணி அதிமுக பிஜேபி கூட்டணி வந்தால் எந்த ஓட்டுக்கள் எல்லாம் வராதோ, எந்த ஓட்டுக்கள் எல்லாம் திசை திரும்புமோ, எந்த ஓட்டுக்கள் எல்லாம் சிதறுமோ, எந்த ஓட்டுக்கள் எல்லாம் திமுக கூட்டணிக்கு போகுமோ அதை பிரித்தெடுக்கக்கூடிய வேலையை விஜய்க்கு கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு வேலையை தான் சீமானுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்போ அது விஜய்க்கும் கொடுக்கப்படுகிறது. இப்போ நாம என்ன கேட்க வேண்டியிருக்குன்னா, அதிமுக பிடிக்காது, பிஜேபி பிடிக்காது, அதாவது இவங்களுக்கெல்லாம் எனக்கு போட விருப்பம் இல்லை, இவங்களுக்கு போட மாட்டேன், ஆனா அதே சமயத்துல திமுகவுக்கும் போட மாட்டேன்னு நினைக்கக்கூடியவர்கள் ஆப்ஷனா யார் இருந்தாங்க? முதல்ல பாலியல் பொறுக்கி சீமான் இருந்தான். இப்ப அவன் வந்து டம்மி பீஸ் ஆயிட்டான், அவனுக்கு இப்ப ஓட்டு போடல. ஆப்ஷன் யாரு? மாற்றம் வேணும் அப்படிங்கக்கூடியவங்க யாருக்கு போடுவாங்க? விஜய்க்கு போடலாம்னு ஒரு முடிவு எடுக்கலாம். அப்படி விஜய்க்கு போடுகிற ஓட்டு யாருக்கு போடுகிற ஓட்டு? அதிமுக பிஜேபிக்கு இன்டைரக்டா போடுகிற ஓட்டு. ஏன்னா அந்த ஓட்டெல்லாம் திமுக கூட்டணிக்கு வர வேண்டியது. திமுக கூட்டணியிலிருந்து அந்த ஓட்டுகளை பிரிப்பதன் மூலியமாக ஏதாவது சில தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் அதிமுக பிஜேபியினுடைய கூட்டணியின் சதி திட்டம். எந்த கூட்டணியின் சதி திட்டத்திற்கு உறுதுணையாக வேலை செய்பவர் தான் தவெக விஜய். என்னங்க தவெக விஜய்க்கு அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அவர் நல்லது செய்யறதுக்கு தாங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்வேர்களானால் அதிமுக பிஜேபி கூட்டணியை கண்டிப்பதற்கோ கேள்வி கேட்பதற்கோ அம்பலப்படுத்துவதற்கோ விஜய் ரொம்ப தயங்குறாரு. ஏங்க இந்த வக்பு மசோதா கூட தப்பு அப்படின்னு அவர் சொன்னாரேங்கன்னு கேட்டா நாம என்ன கேட்கிறோம், இதுக்கு முன்னாடி குடியுரிமை திருத்த சட்டம் வந்தது, அப்போ விஜய் பொத்திக்கிட்டு தான் இருந்தாரு. இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிஜேபி வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்கிறது, அப்பயும் விஜய் பொத்திக்கிட்டு தான் இருந்தாரு. இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இடிக்கப்படுது, அவங்க ரோட்ல ஹிஜாப் போட்டுட்டு நடந்து போக முடியல, இப்படி ஒரு அச்சமான சூழ்நிலையில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இருக்கிறாங்க. அப்பயெல்லாம் விஜய் பொத்திக்கிட்டு தான் இருந்தாரு. கட்சி தொடங்கினோன்னு தான் நான் கேட்பேன் அப்படின்னு வந்திருக்கிறாருன்னா, இஸ்லாமிய பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு மிக கொடூரமாக கொலை செய்யப்படும் பொழுதும் விஜய் பொத்திக்கிட்டு தான் இருந்தாரு. ஏங்க இந்த பிரச்சனையெல்லாம் தமிழ்நாட்டுல அங்கேயும் ஒன்னும் இங்க ஒண்ணுமா நடக்கலையான்னு நீங்க கேட்கறது எனக்கும் கேக்குது. நான் என்ன சொல்றேன், தனி மனிதர்கள் செய்கின்ற தவறுக்கும் ஒரு கட்சி தன்னுடைய கொள்கையாகவே அதை வைத்து நடத்துவதற்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் அங்க இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்கு. வன்முறை செய்யுங்க, போய் கொலை பண்ணுங்க, இஸ்லாமிய வீடுகளையும் தொழில் கூடங்களையும் அடிச்சு உடைங்க, இஸ்லாமிய பெண்களை ரேப் பண்ணுங்கன்னு கட்சியே வந்து செய்யுது. ஆனால் தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இன்றும் ஒன்றுமாக தனி மனித தவறுகள் நடக்குது அப்படிங்கிற பட்சத்திலையும் அதை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் கண்டிக்குது. திமுக கூட்டணி சொல்றேன், மக்களும் கண்டிக்கிறாங்க, அதற்கு காவல்துறையும் நடவடிக்கை எடுக்குது. இதுவே இது ஒண்ணு கூட நடக்கக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கா? எங்களுக்கும் இருக்கு, எல்லோருக்கும் அதுதான் இருக்கு. ஆனால் சூழல் பிஜேபி தமிழ்நாட்டில் நுழைந்த தமிழ்நாட்டினுடைய அமைதியையும் வளர்ச்சியையும் இங்க இருக்கக்கூடிய திராவிட கொள்கைகளையும் திராவிட தலைவர்களையும் மலினப்படுத்தணும், அழித்து ஒழிக்கணுங்கிற எண்ணத்தோட உள்ள வருது அப்படின்னா அது திமுகவுக்கு இருக்கக்கூடிய கெடுதல் இல்லைங்க. திமுகவுக்கு மட்டுமான கெடுதல் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான கெடுதல். இந்த சூழ்நிலையில் விஜய் வந்து நான் வந்து மற்ற ஓட்டுகளை பிரிக்க போறேன் அப்படின்னு இறங்குவது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு அவர் இன்டைரக்டா வேலை செய்யறாரு அப்படின்னு தான் இருக்கும். குரல் கொடுத்தாரேங்க அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். சாமானியர்களாகிய நீங்களும் நானும் பிஜேபி ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான சட்டங்களை கொண்டு வரும்பொழுது கேள்வி கேட்டா சாமானிய மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும். வாடகை வீட்டுல இருப்போம், வீடை காலி பண்ண சொல்லிடுவாங்களோ, ஓனர் வேலையை விட்டு போயிட சொல்லிடுவாரோ, பசங்களை ஸ்கூலை விட்டு அனுப்பிச்சிருவாங்களோ, நம்மளுக்கு வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை வருமோ, என்ன பண்றதுன்னு தவிர்க்கலாம். ஆனா விஜய்க்கு அடுத்த வேலை சோத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த மாசம் வந்து பட வாய்ப்பு வரலன்னா அவர் ஒன்றும் பிரச்சனை, வீடு இல்லாம நடுத்தரில் அவர் நிக்க போறது கிடையாது. அவருடைய பசங்களை வந்து கல்வி கட்டில் சேர்க்க முடியாம, ஸ்கூல்ல சேர்க்க முடியாம அவர் கஷ்டப்பட போறது கிடையாது. அப்படி வசதி வாய்ப்போடு இருந்த சூழ்நிலையிலும் விஜய் இதுவரை பிஜேபியினால் ஏற்பட்ட ஜனநாயக விரோதமான எந்த செயலுக்குமே, சிறுபான்மையினருக்கு எதிரான எந்த வன்முறைக்கு எதிராகவுமே அவர் குரல் கொடுத்ததில்லை. சாமானிய மனிதர்கள் ஒரு அமைப்பில் சேர்ந்த பிறகு குரல் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பை பெற்றதுக்கு அப்புறம் கொடுக்கிறது. ஆனால் செல்வாக்குடைய விஜய் எந்த காலத்திலுமே குரல் கொடுக்காம கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்து நொட்டுவேன், அதுவும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வலிக்காம கண்டனம் தெரிவிப்பேன், அதிமுக பாஜக ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட நான் திமுகவை தான் கேள்வி கேட்பேன். அதான் மொட்டை மாடியில பாவாடை உள்பாவாடை காணா போனா கூட திமுக காரணம்னு சொல்ற மாதிரி எங்க எது நடந்தாலும் திமுக காரணம்னு சொல்லுது. திமுகவின் மீது அவதூறு பரப்புவது, திமுகவின் மீது வெறுப்பை உமிழ்ந்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு விஜய் மறைமுகமாக வேலை செய்கிறார். பிஜேபியினால் தலித்துகளுக்கு எத்தனை வன்முறைகள் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, அதை எதிர்த்து இவர் குரல் கொடுத்திருப்பாரா?
தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கலையா? நடக்குது. அது அந்தந்த ஊரில் அந்தந்த ஜாதி ஆதிக்கம் அப்படிங்கிற ஒரு சனாதன சிந்தையை மண்டல ஏற்றி இருக்கக்கூடிய ஒரு கும்பல் செய்யுது. அந்த சனாதன சிந்தனையை நம்ம எல்லாரும் எதிர்க்கிறோமா? எதிர்க்கிறோம். திமுக எதிர்க்கிறதா? திமுகவும் எதிர்க்குது. திமுக கூட்டணி கட்சிகள் இருக்குதா? சனாதனத்தை எதிர்க்குது. விஜய் எதிர்த்தாரா இது வரைக்கும்? அப்போ அடிப்படையாக தமிழ்நாட்டில் இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில வன்முறைகள் நடக்குது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிஜேபி காரங்க பேசுறது, தலித்துகளுக்கு எதிராக வந்து ஆண்ட ஜாதிகள் பேசுறது அப்படிங்கிறது காரணம் பொது புத்தியில் பல நூற்றாண்டு காலமாக விதைக்கப்பட்ட சிந்தனை. சரிங்களா? ஆனா பிஜேபிங்கிறது அந்த சிந்தனையே உருவாக்கி பொது புத்தியில் விதைத்தது. அது ஆட்சிக்கு வர்றது, ஒரு மாநிலத்தில் நுழைவது அப்படிங்கிறது மிக பெரும் ஆபத்து. தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இருமொழி கொள்கை அப்படிங்கறத கையில் எடுத்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா பிஜேபி எப்படிப்பட்டது? மும்மொழி கொள்கை, சமஸ்கிருதமயமாக்கல், சனாதனத்தை திருப்பி எடுத்துட்டு வருது, இஸ்லாமிய கிறிஸ்துவ வெறுப்பு, பெண் அடிமைத்தனம், ஜாதி ஆதிக்கம், மத ஆதிக்கம், ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே மதம், ஒரே தலைவர் அப்படின்னு சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த நாட்டை மாற்றுகின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியோடு அதிமுக போய் கூட்டணி சேர்ந்திருக்குது அப்படிங்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இந்த மாநிலத்தின் அழிவுக்கே வழி அமைத்து கொடுத்திருக்கிறார். அதுக்கு மக்களுக்கு புரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு விஜய், சீமான் போன்றவர்கள் வேலை செய்கிறார்கள். நான் அதை தான் கேட்கிறேன். இது வரைக்கும் நடந்த வன்முறைகளுக்கெல்லாம் வாயே திறக்கலையே. இப்ப கட்சி திறந்தானே வாயை திறப்பாரு. அதுவும் பார்த்து பார்த்து ஸ்பெசிபிக்கா ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு பிஜேபிக்கு வலிக்காத மாதிரி அவர் வந்து பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு அமைவது, ஆட்சியை தொடருவது அப்படிங்கிறதே வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது. நான் திமுகவுக்கு நல்லதுன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அது ஒரு கட்சி. நாம ஏன் திமுகவை ஆதரிக்கணும், திமுக கூட்டணியை ஆதரிக்கணும்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பாதுகாக்கப்படணும், இங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பாதுகாக்கப்படணும், தொழில் வளர்ச்சி ஏற்படணும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும். அதன் மூலியமாக இப்ப நாம என்ன நினைப்போங்க, நம்ம பசங்களை இப்போ பிஜேபி மாதிரி ஒரு மதக்கலவர கும்பல் இருக்குது அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பசங்க அமெரிக்கா போகணும், ஆஸ்திரேலியா போகணும், ஜப்பான் போகணும், சைனா போகணும்னு நினைக்கிறோம். அங்க மதக்கலவரம் இருக்கும், ஒரு அமைதியற்ற ஒரு சூழல் இருக்கணும்னா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களை அங்க அனுப்புவோமா? அப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய நிலைமையே அப்படித்தானே ஆகும். இங்க வாழவே முடியாது. அப்புறம் தானே வளர்ச்சி அப்படிங்கறதெல்லாம். அப்போ ஓட்டை பிரிப்பதற்கு இப்ப புது புது கட்சிகள் எல்லாம் தொடங்கி இருக்குது. அதிமுக பிஜேபியினுடைய கூட்டணி அப்படிங்கறதுடைய நோக்கம் ஓட்டை பிரித்து பல கட்சிகளை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு எப்படியாவது 2026ல ஏதாவது ஒரு இடத்துக்கு வரமாட்டோமா?
இதை வைத்து 2031 முழுவதுமாக உள்ளே நுழைந்து இப்ப இந்த டீலிமிட்டேஷன் மக்களவை மறுவரை பண்ணினா தமிழ்நாட்டிற்கான பிரதிநிதித்துவம் குறையும்னு திமுகவும் திமுக கூட்டணிகளும் போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது நடக்கக்கூடாதுன்னு தடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த சமயத்துல விஜய் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. என்ன, மக்களவையில வந்து பிரதிநிதித்துவம் குறைவது அப்படிங்கிறது மக்களுடைய பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. இப்படிப்பட்ட ஒரு, அதாவது விஜய் போன்ற தற்குறிகள் வந்து அரசியல் கட்சி தொடங்கி இருப்பது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும், அவங்க அவருக்கு தான் ஓட்டு போட போறாங்க. இப்ப அவங்க கிட்ட போய் விஜய் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்துருவாரு, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி இருக்கா, அதுக்கான பிளான் அவர் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரா, அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காரா, எப்படி ஒரு வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் கொண்டு வருவாரு, டேட்டா வச்சிருக்காரா அப்படின்னு எல்லாம் கேட்டா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இன்ஃபேக்ட் விஜய்க்கு கூட தெரியாதுதான். ஆனா விஜயை பிடிக்கும் அப்படின்னு ஓட்டு போட்டுருவாங்க. அப்போ ஓட்டு போடுவது அப்படிங்கிறது விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடாது, சிந்திக்கணும். அதிமுக பாஜக கூட்டணி எந்த சதித்திட்டத்தோட தமிழ்நாட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்குது, அதை எதிர்ப்பதற்கு திமுக கூட்டணி என்னவெல்லாம் செய்கிறது, நம்மை பாதுகாப்பதற்கு என்னெல்லாம் செய்யுது, தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு என்னெல்லாம் செய்யுது, இதை தடுப்பதற்கு பிஜேபியும் அவங்களுடைய கும்பலும் அல்லக்கைகளும் எப்படியெல்லாம் அவதூறுகளை வந்து பரப்ப போறாங்க, வதந்திகளை பரப்ப போறாங்க. ஏற்கனவே தெரியும், பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக பல வதந்திகளை பரப்புச்சு. அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம் தமிழ்நாட்டுக்கு. அப்போ விஜயும் இப்ப கட்சியை தொடங்கி ஓட்டை பிரிப்பது அப்படிங்கிறது மறைமுகமாக அதிமுக பிஜேபியினுடைய ஒரு மோசமான ஒரு கூட்டணிக்கு தான் சாதகமாக அமையும். அப்போ யாராவது விஜய்க்கு ஓட்டு போடுறாங்கன்னா அது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்கன்னு அர்த்தம். யாராவது டைரக்டாவே அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அழிவுக்காக அவர்களும் காத்திருக்கிறார்கள்னு அர்த்தம். துரோகிகளாக இருக்க போகிறோமா அல்லது பாதுகாவலர்களாக நம்ம இருக்க போகிறோமா அப்படிங்கிற முடிவை அவங்கவுங்க கையிலேயே விட்டுறலாம்.